வணக்கம். நெல்லையில் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நம்மளுடைய ரோட்டரி சார்பாக வந்து ஒவ்வொரு நாளும் வந்து இதை விட க கிட்டத்தட்ட நிறைய பொருட்கள் வந்து வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லணும். அதுலேயும் குறிப்பாக இப்போ வந்து எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொன்னால், திண்டுக்கல்ல இருந்து நம்மளுடைய வெள்ள நிவாரணப் பொருட்கள் எல்லாமே வந்து மக்களுக்காக கொண்டு அனுப்பி விட்டுருக்குறாங்க. இது நம்மளுடைய ரோட்டரி மாவட்ட ஆளுநர் முத்தையாப்பிள்ளை அவங்கக்கிட்ட வந்து இந்த பொருட்கள்லாம் வந்து கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கு. இது எந்த ஊருக்கு போகுது, என்ன மாதிரியான இடங்களுக்கு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க அப்படிங்கிறத நம்முடைய மாவட்ட ஆளுநர் முத்தையாப்பிள்ளைகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது வந்து இப்போது நமக்கு திண்டுக்கல்லேருந்து வந்த செகண்ட் கன்சைன்மெண்ட். நேற்று வந்த கன்சைன்மெண்ட்ஸ் எல்லாம் முதல்ல டிஸ்போஸ் பண்ணோம். இன்றைக்கி இப்போ நீங்கள் பார்த்த அந்த செகண்ட் ட்ரக் வந்து இன்றைக்கி மார்னிங் வந்தாங்க. அதுலேருந்து ஒவ்வொன்றா டிஸ்ட்ரிபியூஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. மார்னிங் ஒரு பேட்ச் வந்து என்னுடைய home club west Tirunelveli west வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போ இவங்க வந்து ரோட்டரி கிளப் ஆஃப் திருந பாளையங்கோட்டை, இவங்க ஒரு two fifty bags of groceries இதை எடுத்துகிட்டு போய் நம்ம ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் புதுக்குடி, அருந்ததியர் காலனி, மருத்துவர் காலனி, நாராயணபுரம், கோயில்பத்து தெரு, இந்த மாதிரி உள்ள இடங்களில் உள்ள பெனிஃபிஷரியை நேரடியாக பார்த்து அவங்களே அவங்க மெம்பர்ஸ் கிட்டத்தட்ட ஆறு ஏழு பேர் கூட போகிறாங்க. போய் அவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு பேர் உதவியை செஞ்சிருக்கக்கூடிய திண்டுக்கல் ரோட்டரி நண்பர்களுக்கும் இதை ஒருங்கிணைத்து அனுப்பிய திரு அவர் சுரேஷ், அனைத்து உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. அதே போன்று இந்த பாளையங்கோட்டை ரோட்டரி மக்கள் வந்து இன்றைக்கு அவங்களுடைய முழு நாளையும் இதற்காக செலவிட போகிறாங்க. அவர்களுக்கும் எங்கள் அவர்களுடைய நாங்கள் மற்ற எல்லா ரோட்டரி சங்கங்களும் கொடுத்த ஒரே ஒரு உறுதி என்னென்னா, இதை சரியாக கொண்டு சேர்ப்பதற்கான உறுதி வந்து எங்கள் ரோட்டரி உறுப்பினர்கள் எடுத்து செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி இந்த பாளையங்கோட்டை உறுப்பினர்கள் வந்து செய்ய போகிறாங்க. அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரோட்டரி கிளப் ஆஃப் பாளையங்கோட்டையினுடைய சார்ட்டர் பிரசிடென்ட் இருக்கிறாங்க, அவங்கக்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இன்னைக்கு வந்து நிறைய உதவிகள் ரோட்டரி மூலமாக செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இப்போது ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் நம்மளுடைய கவர்னர் த்ரீ டூ ஒன் டூடைய கவர்னர் ரொட்டேரியன் முத்தையா பிள்ளை சாருடைய வழிகாட்டுதலில் அவங்களுடைய அழகான ஒத்துழைப்பின் பேரில் இந்த இரநூத்தம்பது தேவையான முக்கிய பயனாளிகளை பார்த்து கண்டறிந்து அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். அதுக்காக எங்களுடைய உறுப்பினர்கள், எங்களுடைய செயலாளர், எங்களுடைய பிரசிடெண்ட் ஜெய்சன் அவங்கெல்லாம் கூட இதுக்கு எல்லா வகையிலையும் ஒத்துழைப்பு தராங்க. மாரியப்பன் சார் நிறைய ஏற்கனவே நம்ம ரோட்டரி சார்பாக நிறைய உதவிகள் இறங்கி பண்ணிகிட்ருக்காங்க. நிறையா பார்த்திங்கன்னா தண்ணியில் இறங்கி நீச்சல் அடிச்செல்லாம் நிறைய மக்களை காப்பாற்றின மாரியப்பன் இருக்காங்க. எல்லாம் சேர்ந்து தான் இதை வந்து பண்ண போகிறோம். மாசானம் ரொட்டேரியன் மாசானம், ரொட்டேரியன் மூக்கையா, ரொட்டேரியன் அமிர்தலிங்கம் எல்லாருடைய சத் ஒத்துழைப்போட இன்னைக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு சமூக சேவைக்காக நாங்கள் புறப்படுறோம். நன்றி.